கிருஷ்ணகிரி அருகே சூலாமலை கிராமத்தில் அமைந்துள்ள சுமார் அறுநூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ நரசிம்ம பெருமாள் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள சூலாமலை கிராமத்தில் சுமார் அறுநூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ நரசிம்ம பெருமாள் திருக்கோவில் சிறிய வடிவத்தில் வைத்து கிராம மக்கள் வழிபட்டு வந்தனர். இந்த நிலையில் சூலாமலை மற்றும் கணவாய்ப்பட்டி பகுதியைச் சேர்ந்த பலர் இந்த பழமை வாய்ந்த திருக்கோவிலை சிறிய அளவில் புதியதாக கட்டி அதற்கான மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதற்கான விழா கடந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி கணபதி ஹோமத்துடன் மகா கும்பாபிஷேக பெருவிழா துவங்கியது. இதில் கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து ஹோமம், பூரணாதி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு யாக கால பூஜைகள் நடத்தப்பட்டது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்வான கோவில் கோபுரத்திற்கான மகா கும்பாபிஷேகம் திருக்கோவிலில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த பிரம்மாண்ட யாகசாலையில் புண்ணிய நதிகளின் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் ஊட்டப்பட்டது. கலசங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதைத் தொடர்ந்து திருக்கோவிலின் பரம்பரை அர்ச்சகர்களான பாலகிருஷ்ணன், பிரபு, ராமமூர்த்தி ஆகியோரின் தலைமையில் புனித நீர் அடங்கிய கலசத்தை தலையில் சுமந்தவாறு திருக்கோவிலை வலம் வந்தனர். பின்னர் புனித நீர் கொண்ட கலசங்களுடன் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீரை கோபுரத்தின் கலசத்தின் மீது ஊற்றி மகா கும்பாபிஷேகத்தினை நடத்தி பக்தர்களுக்கு தீர்த்த பிரசாதமும் தெளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து மூலவர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக தீபாதரணைகளும் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டுமின்றி பெங்களூர் போன்ற பெரும் நகரங்களிலும் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். பின்னர் அனைத்து பக்தர்களுக்கும் தீர்த்தவாரி பிரசாதங்களுடன் அன்னதானமும் வழங்கப்பட்டது.